கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் எத்தனையோ பேர் வந்து ரொம்ப விசுவாசிக்கிறாங்க, ரொம்ப நம்புகிறாங்க. ஆனால் வந்து நல்லது நடந்தது மாதிரி இல்லை. ஏன் பைபிள் சொல்லுது விசுவாசித்தா நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்கும், நாம் வாழ்வோம் அப்படி சொல்லுது. ஏன் நாம் ரொம்ப விசுவாசத்தில் நடக்கலை? இந்த நாட்களை பார்க்கும் பொழுது பெரும்பாலான திருச்சபைகளில் கொடுக்கப்படுகிற அருள் உரைகள் இல்லை என்றால் பிரசங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் மேல் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்து அதன் மூலமாக பெரிய அற்புதங்களை காண்பது சம்பந்தமானது தான். அதை கேட்குற நிறைய பேருக்கு நல்ல நம்பிக்கை வருது. எந்த ஒரு தாழ்வா நிலைமையிலிருந்து உயர்ந்த நிலைமைக்கு வரலாம், எந்த ஒரு இல்லாத நிலைமையிலிருந்து எல்லாம் உடைய நிலைக்கு வரலாம், எந்த ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையிலிருந்தும் மிக ஆசீர்வாத நிலைக்கு வரலாம் என்கிற நம்பிக்கை கொடுக்கிறது. ஆனால் ஒரு கட்டடம் கட்டப்படுகிற பொழுது அடித்தளம் என்ன என்பது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு அஸ்திவாரம் வலிமையாக இருந்தால்தான் அதற்கு மேல் கட்டப்படுகிற கட்டடம் உறுதியாக நிலைத்திருக்கும். விசுவாசம் என்பதற்கும் ஒரு அடித்தளம் உண்டு. யாருடைய விசுவாசம் வாழ வைக்கும்? நீதிமான் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைக்கிறான். அப்போ முதலாவதாக நம்முடைய விசுவாசத்திற்கு ஒரு அடித்தளம் வேணும். அடித்தளத்தில் தேவனுடைய ஐக்கியத்தோடு நம்ம வாழ வேண்டும், தேவ உறவோடு வாழ வேண்டும், தேவனுடைய சித்தத்துக்குட்பட்ட ஒரு ஜீவிதத்திற்குள் நாம் வாழ வேண்டும். இந்த அடித்தளத்தின் மேல் நின்று கொண்டுதான் விசுவாசிக்க வேண்டும். ஏதோ ஆண்டவர் மேலே வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையை வைத்து விடுகிற அப்படின்னாலே சொல்லுவாங்க, நம்பினோர் கைவிடப்படுவதில்லை என்று. ஆனால் அடித்தளம் இல்லாமல் நாம் நம்பிக்கை வைக்கிற பொழுது அந்த நம்பிக்கை கைவிட்டு விடும். வேதாகமத்திலும் எத்தனையோ காலகட்டங்களில் சிலர் வந்து ஜெபத்தை அதிகமாக நம்பினார்கள், அதிகமாக தேவன் மேல் நம்பிக்கை வைத்தார்கள். ஆனால் நல்லது நடக்கலை. காரணம் என்னவென்று சொன்னால், விசுவாசம் என்பது தேவனை மையமாக வைத்து வாழுகிற ஒரு வாழ்வின் பின்னணியில் உருவாகிறது. நாம் ஆண்டவரோடு வாழ்கிறோம், நாம் ஆண்டவருடைய ஐக்கியத்தில் இருக்கிறோம், நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கிறோம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது சம்பந்தமான ஒரு காரியத்தை வாழ்க்கையின் முதலிடத்தில் வைத்திருக்கிறோம். இந்த சூழலிலே ஆண்டவரை சார்ந்த நம்முடைய எண்ணங்கள், ஆண்டவரை பற்றி கொண்ட நம்முடைய எண்ணங்கள், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்த நம்முடைய மனநிலைகள் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அந்த விசுவாசம்தான் வாய்க்கும். அநேகருடைய வாழ்க்கையில நம்புகிற திறமையை தவறுதலாக விசுவாசம் என்று புரிந்து கொள்கிறார்கள். என்னால் உறுதியாக நம்ப முடியும் என்றால் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை எண்ணி விடுகிறார்கள். இல்லை, விசுவாசம் என்பது நாம் அதிகமாக நம்பும் திறமை அல்ல, தேவனை மையமாக வைத்து வாழுகிற வாழ்க்கையின் மேல் நின்று கொண்டு ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்கிறோம். ஆண்டவர் நமக்கு போதுமானவர் என்று எண்ணுகிறோம். அதனுடைய விளைவு தான் ஆசீர்வா ஆசீர்வாதங்கள்.
எனவே உண்மையான விசுவாசம் என்பது ஒரு அடித்தளம் கொண்டது. முதலாவது நாம் ரட்சிப்பின் அனுபவத்திற்கு வந்து, மனம் திரும்பின் அனுபவத்திற்கு வந்து, கர்த்தருடைய பிள்ளை என்கின்றதான அந்த ஆவிக்குரிய அஸ்திவாரத்தின் மேல் நாம் நிற்க வேண்டும். அப்படி என்று கேட்கும் பொழுது ரோமர் எட்டு பதினேழு சொல்கிறது, பிள்ளைகளானால், பிள்ளைகள் என்ற அஸ்திவாரத்தில் இருக்கிறோம், பிள்ளைகளானால் சுதந்தரருமாமே. அப்பொழுது ஆண்டவர் எனக்கு போதுமானவராக இருப்பார், என்னை நடத்துவார், என்னை தாங்குவார். எந்த விதமான ஒரு தாழ்வான நிலைமையிலிருந்தும் ஆண்டவர் என்னை உயர்வான நிலைமை கொண்டு வருவார் என்று விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசம் கனப்படுத்தப்படும். அது ஆசீர்வாதமான விளைவுகளை நமக்கு கொண்டு வரும். எனவே அடித்தளம் கொண்ட ஒரு விசுவாச வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.